Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் கைவிரல் ஏன் வேலை செய்யவில்லை. ஸோ இது வந்து பாகம் 2. பாகம் 1 லாஸ்ட் வீக் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். பாகம் 2 பக்கவாதத்தில் கைவிரல் ஏன் வேலை செய்யவில்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா மேஜரான ரீசன்ல ஃபர்ஸ்ட் ரீசன் ஒன்று ஸ்பாஸ்டிசிட்டி. அதை பற்றி நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிற இது வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, shoulder subluxation இருந்துச்சுன்னா பக்கவாதத்தில் கை வராமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் அந்த shoulder subluxation. அந்த ஷோல்டர் சப்லக்சேஷனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். shoulder subluxation இருந்துச்சு அப்படின்னா பெயின் இருக்கும். மெயினாக இந்த ஷோல்டர் எந்த பக்கம் இருக்கோ ஸ்ட்ரோக் வந்திருக்கோ அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லிம்ல வந்து மூமெண்ட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ரீசன் வந்து இதுதான். ஏங்க இந்த shoulder subluxation ஆகுது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா மெயினான ரீசன் வந்து என்னன்னு பார்த்தோன்னா, இந்த ஷோல்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற ரொட்டேட்டர் கப்புன்னு சொல்லுவாங்க. அந்த ரொட்டேட்டர் கப்ல இருக்கிற ஒரு 4 மசில் தான் மேஜரான ரோல் வந்து பிளே பண்ணுது ஷோல்டர் ஜாயிண்ட்ல. நான் ஏன் பர்டிகுலரா இந்த மாதிரி அனாட்டமி மெக்கானிசம் சொல்றோம் அப்படின்னா, இந்த மெக்கானிசம் தெரிஞ்சிச்சுன்னா எக்ஸசைஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மசில் என்னங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அடுத்த ரீசன், அதுக்கப்புறம் physiotherapy treatment என்னங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இதுல வந்து மேஜரான ரோல் பிளே பண்றது ஒரு 4 மசில் தான். சுப்ராஸ்பைனேட்டஸ், இன்ஃப்ராஸ்பைனேட்டஸ், அதுக்கப்புறம் டீரிஸ் மைனர், அதுக்கப்புறம் சப்ஸ்கேபுலரிஸ். இந்த மாதிரி இந்த 4 மசில், அதாவது ரொட்டேட்டர் கப் ஆஃப் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த 4 மசில் தான் அந்த கப்பை வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருக்க கப்பை நல்லா இழுத்து பிடிச்சு வச்சிருக்குது. இந்த 4 மசில் வீக் ஆயிரும். ஒரு ஸ்ட்ரோக் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த தோள்பட்டையா இருந்தாலும் சரி, முழங்கையா இருந்தாலும் சரி, கை கால் எதா இருந்தாலும் தொலை தொலைன்னு இருக்கும், பிளாசிட்னு சொல்லுவோம். அந்த ஸ்ட்ரோக் ஆன ஸ்டேஜில் நம்ம ப்ராப்பராக கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சூல் வந்து டைட்டாக பிடிச்சிக்கும் ஷோல்டர் ஜாயிண்ட்டை. கீழே வந்து சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர் இல்லை, அதனால கிராவிட்டி இருக்கிறதுனால இங்கே இருக்கிற போன், அந்த ஹியூமரஸ் போன் வந்து அந்த கிளீனாய்ட் கேவிட்டின்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து ஸ்கேப்லால இருந்து வர அட்டாச்மெண்ட் அந்த சாக்கெட்ல இருந்து ஒரு பார்சியலா வெளியில வர்றதா வந்து சப்லக்சேஷன் சொல்றோம். எஸ்பெஷலி இது வந்து ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு நடக்கும். ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் இதை வந்து ஷோல்டர் சப்லக்சேஷன்னா என்ன, எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்னா இந்த பாத்தீங்கன்னா இந்த குவார்டர் இந்த ஸ்பேஸ்ல இப்படி நம்ம கட்டவிரல் வச்சு பார்த்தோம் அப்படின்னா கீழே இறங்கியிருக்கும். ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து கரெக்ஷன் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. ஸோ அதனால பர்டிகுலராக கண்ணால் பார்க்க முடியல. பட் இப்படி இந்த இதில் வந்து கையை வச்சோம் அப்படின்னா இந்த இடம் வந்து கீழே தொங்குறது வந்து நல்லாவே தெரியும். பட் ஆனால் சாருக்கு இதுலேருந்து ரெக்கவரி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, பின்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா மசில் நல்லா வீக்காக இருக்கும். அந்த மசில் வீக்காக இருக்கிறத நம்ம ரெண்டு சைடுமே கம்பேர் பண்ணலாம். இந்த ஸ்கேப்லாவையும் இந்த ஸ்கேப்லா, இதை தான் வந்து ஸ்கேப்லான்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இங்கே பார்த்தோம்னாவே நல்லா தெரியும். இந்த சைடு பாருங்க எப்படி இருக்கு மசிலோட குவான்ட். இங்கே பார்த்தீங்கன்னா மசில் வந்து இங்கே நல்லா டோன் இருக்கு. இங்கே இருக்க மசில் எல்லாமே இந்த போனை நல்லா இழுத்து பிடிச்சு வச்சிருக்கு. ஆனால் இந்த சைடு பாருங்க, அந்த அட்டாச்மெண்ட்ல வந்து கரெக்டாக ப்ராப்பராக இல்லாதனால இந்த இடத்துல சதை தொங்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா தொங்கல. ஸோ இதுதான் இன்னொரு ரீசன். ரெண்டாவது நம்ம லாங் வியூல இருந்து நல்லா பார்த்தோம் அப்படின்னா சார் நேராக பாருங்க, இந்த ஷோல்டரையும் இந்த ஷோல்டரையும் பார்த்தோம்னா நல்லாவே தெரியும், இந்த ஷோல்டர் கீழே இறங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஒருத்தர் ஒரு பர்சன் வந்து கையை வச்சு பார்த்தாங்க ஈஸியாக நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இங்க பாருங்க, இந்த ஷோல்டர் எங்க இருக்கு, இந்த ஷோல்டருக்கு ஈக்குவலா நம்ம போட்டோம்னா அது வந்து இந்த இடத்துக்கு இருக்கணும், இந்த இடத்துல இல்ல. ஸோ பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி இருக்கு. ஸோ இதையே இவரை வந்து எர்லியர் ஸ்டேஜ்ல வந்தப்போ அப்படிதான் இருந்தாரு. நம்ம கொடுத்த எக்ஸசைஸ்ல அவங்க ரெக்கவரி ஆயிருக்காங்க, அதனால தெரியாது. ஆனா இதுல இருந்து ஒரு லைன் இப்படி போட்டாவே இங்க போகணும். பாத்தீங்கன்னா இந்த இடம் டிராப் ஆகுது. இதுதான் வந்து ஷோல்டர் வந்து சப்லக்சேஷன். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், இதை எப்படி நம்ம ரிடக்ஷன் பண்ணுவோம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சப்லொகேஷன் இருக்கு. ஸோ இதுல வந்து அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனாட்டமி. எதுக்கு இந்த அனாட்டமியை சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒரு 4 மசில் சொன்னா அதை பத்தி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்க்கு போனா ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் மசில் வந்து பாத்தீங்கன்னா சுப்ராஸ்பைனேட்டஸ்ன்னு சொன்னேன். இந்த மசிலோட ஆக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நல்லா எலிவேஷன் பண்றது. இப்படி நல்லா மேலே தூக்க சொன்னோம்னா தூக்க முடியாம இருக்கும். யார் யாருக்கெல்லாம் சப்லொகேஷன் இருக்கோ அவங்கள வந்து இப்படி கையை வந்து நல்லா இப்படி இந்த ஷோல்டர் ஜாயிண்டை எலிவேட் பண்ண சொன்னீங்கன்னா ப்ராப்பரா போகாது. சார் அந்த பக்கம் அந்த ஷோல்டர் மேலே ரைஸ் பண்ணுங்க சார். இந்த பக்கம் பாருங்க எவ்வளவு போகுது சார். இந்த பக்கம் ரைஸ் பண்ணுங்க சார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பார்ஷியலா தான் பண்றாங்க. ஸோ என்னன்னா இந்த இடம் வீக்கா இருக்கு, ஷோல்டர் எலிவேஷன் போறது இல்லை ப்ராப்பரா. அந்த இந்த சைடு நல்லா தூக்குங்க சார். இந்த பக்கம் பாருங்க, மூவ்மெண்ட் நல்லா 100% இருக்கு. அதே இந்த பக்கம் பாருங்க கம்மியா இருக்கும் சார். நல்லா தூக்குங்க. இப்போ ரெண்டு ஷோல்டரை தூக்கி நிறுத்தி பாருங்க. இப்போ நான் தூக்கி நிறுத்தியிருக்கேன் ஈக்குவலா. இப்போ இவங்க ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ ப்ராப்பரா இருக்காது. ஸோ இதுதான் வந்து ஒரு ஆக்ஷன். அதான் வந்து சுப்ராஸ்பைனேட்டஸ் வந்து ஒரு ஆக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் எலிவேஷன். அதுக்கப்புறம் அடுத்த ரோல் பிளே பண்றது பாத்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்பைனேட்டஸ், அதுக்கப்புறம் டீரிஸ் மைனர். இது ரெண்டு மசிலுமே பாத்தீங்கன்னா என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா ஷோல்டர் வந்து எக்ஸ்டர்னலா ரொட்டேட் பண்ணும். கையை வந்து இப்படி நல்லா எக்ஸ்டர்னலா ரொட்டேட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கேபுலாரிஸ், அது வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டரை உள்பக்கம் வந்து ரொட்டேட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மூணு மசில் கீழே இருக்க இன்ஃப்ராஸ்பைனேட்டஸ், டீரிஸ் மைனர், சப்ஸ்கேபுலாரிஸ், இந்த மூணு மசிலும் பாத்தீங்கன்னா ரொட்டேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இந்த ஆக்ஷன் எல்லாம் ப்ராப்பரா இருந்துச்சு, அதை வந்து இனிஷியேட் பண்றதா ஒரு பிசியோதெரபிஸ்டோட ரோலு. ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல அதை தான் நம்ம இனிஷியேட் பண்ணி பண்ண வைப்போம். சார் இந்த கையை எடுத்து உள்ளார வைங்க சார். எஸ், இதை வெளியில கொண்டு வாங்க சார். Very good. உள்ளார கொண்டு போங்க சார். Very good. வெளியில கொண்டு வாங்க சார்.
Very good. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த இதுல இருந்து சப்லக்சேஷன்ல இருந்து இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ரொட்டேஷனும் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷனும் பண்ண முடியுது. இதுல முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாசிட் ஸ்டேஜில் இருந்தால் கையை நல்லா தொங்கிட்டு இருக்கும். ஸ்பாஸ்டிக் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் ஷோல்டர் சப்லக்சேஷன்ல இருந்தாலும் அந்த ஸ்பாஸ்டிசிட்டி வந்து அவங்கள நல்லா இறுக்கி பிடிச்சி வச்சுக்கும். அந்த ஸ்பாஸ்டிசிட்டினா என்னன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் நம்ம பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்த விஷயம், நம்மள மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் அடுத்து பார்க்க போறோம். இதுல வந்து எந்த மசில பர்டிகுலரா நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ரிடக்ஷன் வந்து ஷோல்டர் சப்லக்சேஷன் வந்து கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் physiotherapy பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்ம் ஸ்லிங் போடுவாங்க. இப்படி போட்டு ஒரு 90 டிகிரியில் இப்படி ஆர்ம் ஸ்லிங் போடுவாங்க. அது எர்லியர் ஸ்டேஜில் போடுறது ரொம்ப கரெக்டு. ஆனால் வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்து ஒரு ஸ்பாஸ்டிக் ஆகி அடுத்த ஸ்டேஜ் ரெக்கவரி ஆகிற ஸ்டேஜ் பக்கத்தில் போனோம்னா ஆர்ம் ஸ்லிங் வந்து அட்வைஸ் இல்லை, ஷோல்டர் சப்போர்ட்டுக்கு தான் போடணும். ஆர்ம் ஸ்லிங் வந்து பார்த்தீங்கன்னா இம்மொபிலைசேஷனுக்காக யூஸ் பண்ணுறது, ஷோல்டர் சப்போர்ட் வந்து டைனமிக் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. அந்த ஷோல்டர் சப்போர்ட் வந்து என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா வாக்கிங்க்கு தான் யூஸ் பண்ணுவோம், எக்ஸசைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதான் வந்து ஷோல்டர் சப்போர்ட். இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்றோம் இந்த அப்பர் லிம் எக்ஸசைஸ்லயே. ஸோ அதனால இவங்களுக்கு ரொம்ப மைல்டா இருந்துச்சு, அதனால நம்ம கொடுத்துட்டோம். இதுல இருந்து இவங்களும் ரெக்கவரி ஆயிட்டு இருக்காங்க. இது பேர் தான் கிராஸ்டு. இதுல போட்டு ஷோல்டர் சப்போர்ட் பண்ணிட்டோம்னா இந்த ஹியூமரல் ஹெட்டு போய் அந்த கிளினாய்ட் கேவிட்டியில போய் நல்லா அந்த சாக்கெட்ல உட்காந்துக்கும். அப்படி உட்காந்துச்சுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இதை கழட்டிடும். ஆல்மோஸ்ட் இவங்களும் இந்த நியர்பை கலெக்டர் ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஷோல்டர் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாடி, அதாவது அந்த ஷோல்டரை பொறுத்து அவங்க ஹைட்டு, வெயிட்டு, இங்கே இருக்கிற லென்த்தை பொறுத்து நிறைய சைஸஸ் இருக்குது. அதாவது small size, medium, large, extra large இந்த மாதிரி இருக்கு. இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன சைஸ் தேவைங்கிறது அவங்களோட பிசியோதெரபிஸ்டை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான சைஸ் போட்டுக்கணும். ப்ராப்பரான சைஸ் வந்து ரொம்ப முக்கியம். சைஸ் வந்து கரெக்டாக போடல, கரெக்டாக ஃபிட் ஆகலைன்னா என்ன ப்ராப்ளம் ஆகும்னா நம்ம என்ன ரீசனுக்காக போடுறோமோ அந்த ரீசன் வந்து அங்கே வந்து பூர்த்தி ஆகாது. ஸோ அதனால ஷோல்டர் சப்போர்ட் வந்து செலக்ட் பண்ணும்போது ப்ராப்பரான சைஸை பார்த்து செலக்ட் பண்ணி போட்டுக்கணும். அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் பீரியட் வந்துச்சுன்னா அதை கலட்டிடணும். இல்லாட்டி இந்த இடத்துல வச்சோம்னா புண்ணாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கணும். ஏஜ்டு பர்சனாக இருந்தாங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து போட்டுக்கணும். அதே மாதிரி ஃபீமேல் பர்சனுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஷோல்டர் சப்போர்ட் போடுறோம் அப்படின்னா பிரஸ்ட் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து கம்ப்ரெஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ இதை வந்து எஸ்பெஷலி உங்களோட நியர்பை இருக்க ஃபிசியோதெரபிஸ்ட்டை ப்ராப்பராக கன்சல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன். எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இங்க இருக்கிற ஷோல்டரு, இங்க இருக்கிற மசில்ஸ் எல்லாத்தையும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணிடுறதுக்காக கொடுப்போம். அது எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் வந்து ஒரு பெரிய டாபிக், அது என்னங்கிறத பார்ப்போம். ட்ரீட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப்ல physiotherapy நம்ம இதுதான் பண்ணுவோம். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் தெரப்பி. எக்ஸசைஸ் தெரப்பில நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறோம். இங்க வந்து ஒரு அனாட்டமி வந்து ரொம்ப முக்கியமான அனாட்டமி இருக்கு. எக்ஸசைஸ் தெரப்பில ஒரே ஒரு மசில் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோம்னா ரொம்ப புரியும் எல்லாத்துக்கும். இப்போ நம்ம ஒரு இந்தியன் டீம் வந்து வேற ஏதோ ஒரு டீமோட ப்ளே பண்றாங்க. அப்போ வந்து தோனி வந்து கடைசியாக சிக்ஸ் அடிச்சு அந்த கேமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டு போறாரு. இதே மாதிரி இந்த ஷோல்டர் சப்லக்வேஷன்ல வந்து கேம் சேஞ்சர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைசப்ஸ் மசில் தான் மெயினான வந்து கேம் சேஞ்சர். இந்த பைசப்ஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தலை, ரெண்டு ஹெட் இருக்கும். ரெண்டு ஹெட்டில் ஒரு ஹெட், அதாவது வந்து ஷார்ட் ஹெட்டு, இன்னொன்று வந்து லாங் ஹெட்டு. ஷார்ட் ஹெட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேப்லால கொரக்காய்டு ப்ராசஸ்ங்கிற ஒரு இடத்துல இருந்து உருவாகும். அதே மாதிரி இன்னொன்று வந்து லாங் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன கிளீனாய்டு கேவிட்டின்னு சொன்னேன், அந்த கேவிட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளீனாய்டு டியூபர்க்குன்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால இருந்து ஆரிஜின் ஆகி மசில் பார்த்தீங்கன்னா இங்க வந்து ரேடியல் டியூபராசிட்டிக்கு வரும். ரேடியஸ் போல ரேடியல் டியூபராசிட்டில இருந்து உள்ள போய் அதுக்கப்புறம் டீப்பா மாறி அதுக்கப்புறம் அப்போநியூரோசிஸ் பைசெப்டல் அப்போநியூரோசிஸா மாறிடும். இது வந்து அனாட்டமி. ஆக்சுவலா இந்த மசில் ஏன் இதை இவ்வளவு தெளிவாக சொல்றோம் அப்படின்னா, ஒரு மசில் ஆரிஜின் ஆகிற இடம் பிக்சட் பாயிண்ட், இன்செர்ஷன் ஆகிற ஏரியா வந்து மூவிங் பார்ட். ஒரு சில மசில் வந்து டுவல் ஜாயிண்ட் மசில்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எல்போ ஜாயிண்ட் போனோம்னா டுவல் ஜாயிண்ட் மசில்ஸ் இருக்கும். அதை இன்னொரு டாபிக்ல வந்து டுவல் ஜாயிண்ட் பத்தி பேசுவோம். டுவல் ஜாயிண்ட் வந்து ரெண்டு மசில், ஒரு மசில் வந்து ரெண்டு ஜாயிண்ட்டை கிராஸ் பண்ணிட்டு போகும். ஒரு ஏரியால ஃபிளெக்ஷன் பண்ணுச்சுன்னா இன்னொரு ஏரியாவுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணும். ஸோ இங்கே வந்து நம்ம பார்க்க போற விஷயம் வந்து என்னன்னா, இந்த பைசப்ஸ் மசில் வந்து இங்க வந்து ரேடியல் டியூபராசிட்டியில முடியுது. இந்த எல்போ வந்து ஃபிளெக்ஷன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுதான் வந்து இந்த பைசப்ஸ் மசில். ஸோ இந்த பைசப்ஸ் மசில் வந்து இதை தவிர முக்கியமான ரோல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோரா போய் இப்படி ப்ரொனேஷன்ல வந்து மாட்டிக்கும். இதே பைசப்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பினேஷன் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த ஷோல்டரை பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டா ரைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும், அடக்ஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த விஷயத்தை வச்சு தான் ஷோல்டர் வந்து சப்லக்வேஷன் ஆனவங்களுக்கு ஒரு பிசியோதெரபிஸ்டா வந்து இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் சப்லக்வேஷன்ல இருக்காங்கன்னா இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு, சார் கையை மடிங்க சார். ஸோ இப்படி கையை மடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டு வந்து மேலே போய் நல்லாவே உட்காரும். சார் நல்லா மடிங்க, வெரி குட். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீழே இருக்காங்க, ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டாங்கன்னா சார் உள்ளார கொண்டுட்டு வாங்க சார், கையை வெளியில கொண்டு வாங்க சார். இது பார்த்தீங்கன்னா இந்த ஹியூமரல் ஹெட்டு வந்து நியூட்ரல் பொசிஷன்ல போய் பிளேஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதுதான் வந்து இந்த கேம் சேஞ்சர்னு சொல்றதுக்கு இன்னொரு ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கேபுலாரிஸ்னு ஒரு மசில் சொன்னேன். அந்த சப்ஸ்கேபுலாரிஸ் மசில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் மட்டும் இல்லாம ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணும். ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து அதுவும் ஸ்டெபிலைஸ் பண்ணது, இந்த பைசப்ஸ் மசிலும் வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணுது. ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு நம்ம ஈஸியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் எடுத்துக்குவோம். கரண்ட் வந்து வேகமா போயிட்டு டக்குன்னு வருது. அப்போ வந்து என்னன்னா அந்த ரெஃப்ரிஜிரேட்டருக்கே ப்ராப்ளம் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி சடனாக ஒரு ஃபோர்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற சப்ஸ்கேபுலாரிஸ் மசிலோ இந்த பைசப்ஸ் மசிலோ அந்த மாதிரி சடன் ஃபோர்ஸை வந்து ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி செயல்பட்டு அந்த ஃபோர்ஸ்ல இருந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் வந்து காப்பாற்றிக்கும். ஸோ அதனால தான் வந்து பர்டிகுலராக ஒரு சப்லக்வேஷன் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த பைசப்ஸ் ஆக்டிவிட்டியை வந்து நல்லா ப்ராப்பராக பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சப்லக்வேஷனை வந்து ரிடக்ஷன் பண்ணிட முடியும். இந்த எக்ஸசைஸை வந்து என்ன அப்படின்னா இதான் வந்து மெயின் டூல். இந்த பைசப்ஸ் மசிலுக்கு உண்டான ஆக்ஷனை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா இந்த சப்லக்வேஷனை கண்டிப்பாக அதோட ஆக்டிவ், அதாவது வந்து ப்ராப்ளம் அதிகமாகாம கம்மி பண்ண முடியும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இங்க இருக்க அசசரிக்கு இருக்கிற எக்ஸசைஸ் எல்லாம் ப்ராப்பராக பண்ணோம்னா கண்டிப்பா இதுல இருந்து வெளியில வர முடியும். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற மற்ற எக்ஸசைஸ் பார்த்தோம், ஒரு சிலருக்கு ரொம்ப பிளாசிடாவே இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு பிசியோதெரபிஸ்ட் சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு அசிஸ்டடா ஒரு பாசிவ் மூமெண்ட்ஸ் கொடுப்போம். இந்த பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசிவ் மூமெண்ட்ஸ் கொடுப்போம். ஒரு ஸ்டேஜ் இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் ஆக்டிவா அவங்க கொஞ்சம் பண்ணுவாங்க, நம்ம அசிஸ்ட் பண்ணி பண்ணுவோம். இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த சப்லகேஷன்லேருந்து கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரோக் உள்ளவங்க வெளியில வர முடியும். இந்த சப்லகேஷனை கரெக்டாக ப்ராப்பராக நம்ம வந்து ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பர் லிம் ஃபங்க்ஷனை கண்டிப்பாக வெளியில கொண்டு வந்துட முடியும். ஸோ அதனால தான் நான் திருப்பி திருப்பி எல்லா இடத்துலையுமே சொல்கிறேன், ஒரு பேஷண்ட் அதாவது வந்து ஸ்ட்ரோக்ல இருந்து வரணும், ரெக்கவரி ஆகணும், ஹேண்ட் ஃபங்க்ஷன் வரணும்னா உங்களால் இந்த எல்போ மடிக்க முடியுதா? மடிக்க முடிஞ்சா கண்டிப்பாக நீங்கள் வெளியில வந்துட முடியும். இந்த எல்போ வந்து கரெக்டாக மடிக்க முடியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த மூமெண்ட்டை இனிஷியேட் பண்ணி இதுக்கு உண்டான வேலையை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில வந்துட முடியும். ஏன் இதுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறோன்னா இத்தனை விஷயங்களை புரிஞ்சாதான் அந்த எக்ஸசைஸ் எதுக்காக செய்கிறோங்கிறது தெரியும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம ட்ரைசப்ஸ் மசில், அதுக்கப்புறம் இங்கே இருக்க ரிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொரு மசிலும் என்ன ஆக்ஷன் பண்ணுது, ஒரு ஸ்ட்ரோக் உள்ளவங்க அதுலேருந்து வெளியில வரணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.